DevadhaiTV நேயர்களுக்கு வணக்கம். நாம் வந்து இப்போ டாக்டர் சார் நிகழ்ச்சியில் இருக்கோம். நம்மளோட டாக்டர் ஸ்ரீ வர்மா சித்தா கிளினிக் நிபுணர் டாக்டர் கே செந்தில்குமார் அவங்க தான் லைவ்ல இருக்காங்க. உங்களுடைய குறைகளுக்கு வந்து சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறதுக்காக நம்ம கூட பேச இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கங்கம்மா. DevadhaiTV நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் வந்து மீண்டும் அந்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நேயர்கள் தங்களுடைய குறைகளை வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபேஸ்புக் வழியாகவும் நமக்கு தெரிவிக்கிறாங்க. அதுலேருந்து சில கொஷின்களை தொகுத்து நம்ம ஸ்டாஃப் கேட்குறாங்க. அது நமக்கு உங்களுக்கு உரிய விளக்கம் அந்த நேர்காணலில் சொல்லப்படும்.
இப்போ நம்ம போன நிகழ்ச்சியில் வந்து சிறுதானியம் கீரைங்களை பற்றி பார்த்துச்சிங்க சார்.
ஆமாம்.
இப்போ வந்து மூலிகை பற்றி பார்க்கலாங்க சார். இப்போ எல்லாரும் ஃபர்ஸ்ட் எய்டுக்காக அந்த காலத்துலலாம் பாட்டிங்க தாத்தா பாட்டிங்க எல்லாம் வந்து அந்த சாறுங்க ஏதாவது ஒரு இலைய பிச்சு வச்சுக்கிறது அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சார்.
எஸ்.
இப்போ பார்த்தா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க சார்.
இல்லை,
வீட்டுக்கு வீட்டுக்கு எந்த ஒரு மூலிகை செடியுமே இல்லைங்க சார். அந்த மாதிரி மூலிகை எது எதுக்கெல்லாம் சார் யூஸ் பண்ணலாம்? மூலிகைனா ஃபர்ஸ்ட் என்னன்னு சார் சொல்லிடுங்க.
இப்போ நம்மளுடைய சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படையமாக இப்போ நாங்கள் போகும்போது எங்களுடைய சப்ஜெக்டே மூணு தான் பிரிக்கிறாங்க. மூலிகை, தாது, ஜீவன். இதுதான் ஒரு இயர்னுடைய சப்ஜெக்டே இதுதான். ஸோ இப்போ மூலிகைனா நம்ம என்ன நமக்கு தெரிஞ்ச இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு நெல்லிக்காயின்னு சொல்கிறோம், அது ஒரு மூலிகை தான். உணவுப் பொருள் இருந்தாலும் அது ஒரு மூலிகை தான். அதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு கத்திரிக்காய், அதுவும் ஒரு மூலிகை தான். இந்த மாதிரி நமக்கு தேவையான பொருட்கள் நம்ம அருகிலேயே கிடைக்கிறது, இல்லை அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்குது. இதில் இருக்கிற செடி கொடிகள் தழைகள் இது எல்லாமே தான் மூலிகைகள். இதில் இருக்கிற ஒரு செடினா அதனுடைய வேர், இலை, தண்டு, காய்கள், பழங்கள் இது எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு மூலிகை. அதுலேருந்து கிடைக்கிற மருந்துகள் மூலமாக நம்ம உடல் வியாதிகளை தீர்க்கிறது தான் வந்து மூலிகை மருத்துவம். இன்னொன்று சொன்னால் தாதுன்னு சொன்னோம். தாதுன்றது இப்போ நம்ம உதாரணத்துக்கு உச்சபட்ச தாதுன்னு சொன்னால் தங்கம். அந்த மாதிரி மெட்டல்ஸ்லேருந்து எடுத்து அதிலிருந்து நம்ம உடல் வியாதிகளை சரி செய்வதற்கு அதுக்கு தாது, இப்போ தாது மருத்துவம்னு பேர். அடுத்தது ஜீவ மருத்துவம். ஜீவம்னா உங்களுக்கு தெரியும், ஜீவம்னா உயிர். ஒரு உயிரை சார்ந்து அதில் எடுக்கிற மருந்து. இப்போ நம்ம ஒரு மயில்னு வச்சுங்களேன், அந்த மயில் இறகுன்றதுலேருந்து நம்ம ஒரு மயில் இறகாதி சூர்ணம்னு ஒன்று எடுக்கிறோம். அது விக்கலுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. இதை போன்ற நிறைய மருந்துகள் நம்ம முன்னோர்கள் வந்து இப்போ பெரிய பெரிய விலங்குலேருந்து, காண்டாமிருகத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. பன்றியிலேருந்து எடுத்துக்கிற பன்றி எண்ணெய் நெய் வந்து ஒரு இந்த டயபெட்டிக் வூண்ட்ஸுக்கெலாம் ரொம்ப சிறந்த மருந்து. இந்த மாதிரி ஒரு உயிரினத்தை சார்ந்து அதிலிருந்து மருந்து எடுக்கிறது, ஒரு தாது பொருளை சார்ந்து அதிலிருந்து மருந்து எடுத்து குணப்படுத்துறது, மூலிகையை சார்ந்து மருந்து எடுத்து அதில் குணப்படுத்துறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி நீங்கள் ஹெட்டிங்காக வச்சுருக்கிறது மூலிகைன்னு சொல்லியிருக்கீங்க.
மூலிகை
ஸோ நம்ம இன்றைக்கி மூலிகை மருத்துவத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். நம்ம
சார், ரொம்ப நன்றிங்க சார். இப்போ மூலிகைன்னா என்னென்னங்க சார்?
ம்
எந்தெந்த செடி வந்து நம்ம இப்போ வீட்டுக்காக வளர்த்திக்கலாங்க சார் மூலிகைன்னா?
ம் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நம்ம சுற்றி இருக்கிற செடிகள் அத்தனையும் மூலிகை தான். செடிகள் நான் எதையும் பிரித்தறிய விரும்பலை. வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய செடிகள் எதுவும் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் அது நமக்கு பலன் தருது. சில பேருக்கு அது தெரியலாம், தெரியாமல் போகலாம். இன்னும் தெரியாத மூலிகைகள் நிறைய இருக்குது. சொல்லப்படாத மூலிகைகள், தெரியாத நம்மளோட முன்னோர்கள் அந்த எழுத்து வடிவில் எழுத்து பிரதியிலேருந்து கிடைக்கப்பெறாத மூலிகைகள் ஏராளமாக இருக்குது. ஆனால் கிடைக்கப்பெற்றது ஒரு குறிப்பிட்ட அளவு தான். பட் அதிலே நமக்கு ஒரு ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருக்குது. அதை நம்ம நிறைய நம்ம பயன்படுத்தலாம். நம்ம வீட்டுக்கு அருகில் வளர்க்கக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போகிறோம், ஒரு கொய்யாப்பழம் ஒரு மூலிகை செடி, ஒரு கற்றாழை ஒரு மூலிகை செடி, ஒரு மிளகு ஒரு மூலிகை செடி, அடுத்து வந்து வெற்றிலை ஒரு மூலிகை செடி. இந்த மாதிரி நம்ம நிறைய நம்ம வீட்டுக்கு அருகில் உள்ளது அல்லது வீட்டு தோட்டத்திலே வளர்க்கக்கூடியது நமக்கு மிகப்பெரிய ஒரு மூலிகை மருந்தாக நமக்கு அமையுது. உணவாகவும் அமையுது, அதுவே மூலிகை மருந்தாகவும் அமையுது. ஒரு பிரண்டை கூட நம்ம சொல்லலாம்.
ஆமாங்க சார்.
இன்றைக்கி அன்றாட பிரண்டையே விற்றுட்டு போகிறாங்க. பட் நம்ம தோட்டத்தில் இதெல்லாம் நம்ம வளர்த்தா நம்ம ஒரு மூலிகை தோட்டம் அமைக்கிறதுக்கு இன்றைக்கி ஆக்சுவலாக மக்கள் வசிக்கிறதுக்கும் நமக்கு இடங்கள் கம்மியாக இருக்கிறதுனால இதுக்கான பயன்பாடு ரொம்ப குறைவாக இருக்குது. பட் இருக்கிறவங்க அதை பயன்படுத்தி நிறைய பேர் இன்றைக்கி மூலிகை தோட்டத்தோட வீடு கட்டியிருக்கிறாங்க. பட் மிகச்சிலர்களே அதை சொற்பமாக பயனிருக்காங்க. இன்னும் அது இடம் இருக்கிறவங்க அதை பயன்படுத்தி மூலிகை செடிகளை வளர்த்தால் உடல் ஆரோக்கியம் கூடும், மன அமைதி நிறைவாக இருக்கும்மா.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
அடுத்து வந்து இப்போ நம்ம வீட்டுங்களுக்கு பார்த்தா துளசியெல்லாம் ரொம்ப பேர் வச்சுருக்காங்க சார்.
ஆமாம், துளசி.
துளசி அதிலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கருப்பு துளசின்றாங்க சார், இன்னும் 2-3 வெரைட்டி இருக்குன்றாங்க சார்.
ஆ ஆ
இப்போ துளசி எது எதுக்கெல்லாம் சார் யூஸ் ஆகுது?
இப்போ துளசி பற்றி அனைவரும் தெரிந்தது சளிக்கு. சளி வந்து நல்ல ஒரு துளசி மருந்து வந்து துளசி சூர்ணம்னு போடலாம், துளசி கஷாயம்னு போடலாம், துளசி டானிக்குன்னு இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்பனை பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ நம்ம அறிந்தது துளசிக்கு வந்து இந்த குணங்கள்லாம் இருக்குதுன்றது நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் சொன்னீங்க கருந்துளசி ரொம்ப ரேரான ஒரு மெடிசன், ரொம்ப ரேரான மெடிசன், ரொம்ப அருமையான, ரேருன்றதை விட ஒரு அருமையான மெடிசன்ஸு.
ஆமாங்க சார்.
அந்த கருந்துளசி வந்து மன அமைதியை நமக்கு கொடுக்குது. மன அமைதிக்கு ஒரு அருமையான மருந்து, நரம்புகளுக்கு தூண்டும் விதமாக செயல்படக்கூடியது துளசி. இது பல பேருக்கு தெரிஞ்சது ஒரு பகுதி இது. பட் தெரியாத பகுதி, அந்த மூலிகையினுடைய உன்னதமான ஒரு பகுதி என்னதுன்னா, துளசியில் வந்து அந்த கருந்துளசியில் அது எந்த பகுதி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்து
அது இலையை எடுத்துக்கலாம், வேறு எடுத்துக்கலாம். துளசியினுடைய மொத்த பகுதியுமே வந்து ஒரு நாடிக்கு வந்து ஒரு அருமையான நாடி நரம்புகளுக்கு ஒரு அருமையான அந்த படபடப்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப அருமையான மருந்து. நாடி படபடப்புக்கு, மன அமைதிக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஸோ துளசியினுடைய ஒரு பகுதி இது. இன்னொரு பகுதி தெரியாத பகுதி இது நிறைய பேருக்கு இருக்குது. இன்றைக்கி அது ஆக்சுவலாக அந்த கோயிலுக்கு போகும்போது கூட ஒரு மன அமைதி வர்றதுக்கு அதை நம்ம முன்னோர்கள் அப்பயே அதை கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க சார்.
துளசியினுடைய அந்த தீர்த்தத்தில் தேர்ந்து எதுக்கு கொடுக்குறாங்க, சளிக்காகவும் கொடுக்குறாங்க. பட் இந்த மன அமைதியும் ஒரு கோயில் வரதே நம்ம அமைதியை நாடி வரோம். அந்த லாஸ்ட்டாக கும்பிட்டுட்டு போய் ஒரு இடத்துல உட்காருவோம். அப்போ அந்த துளசியை முன்னாடியே உட்காரும் பொழுது நம்மையே மாதிரியான ஒரு அமைதி, அந்த கோயிலுடைய சூழ்நிலை, துளசியினுடைய மருத்துவம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு மன அமைதியை கொடுக்குது. ஸோ துளசி வந்து நரம்புக்கு ஒரு அருமையான மருந்துங்கம்மா துளசி.
ஓகே
இன்னொன்று வந்து கோல்டுக்கு ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் துளசி. ஆமாம்.
சார். இப்போ ஒரு செடின்னு எடுத்துக்கிட்டால் அதில் பூ, காய், கனி, வேர் எல்லாமே எதுவுமே யூஸ் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க சார், எல்லாமே யூஸ் இருக்குது.
ஆ ஆமாம், யூஸ் இருக்குது.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
ஆமாம், நன்றிம்மா, நன்றி.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்றாழைங்க சார்.
ஆ,
எல்லார் வீட்டுக்காகவும் இப்போ இருக்குங்க சார். அதுலேயே 2-3 வெரைட்டி இருக்குங்க சார். சோற்று கற்றாழை, இன்னும் ஒரு சில கற்றாழைங்களாம் இருக்குங்க சார். இப்போ கற்றாழைக்கும் சோற்று கற்றாழைக்கும் என்னங்க சார் வித்தியாசம்?
ரெண்டுமே குளிர்ச்சி தான்மா. இதில் கற்றாழைன்னும் போது நம்ம அதை பிரித்தறியறதுக்கு தேவையில்லை.
தேவை.
ரெண்டுமே வந்து குளிர்ச்சி தான். குளிர்ச்சி நம்ம அதை சீவிட்டு அந்த மெலிசாக இருக்கிற பகுதியை உண்ணும் பொழுது உடல் குளிர்ச்சி வந்து ரொம்ப சீராகிடுது. குளிர்ச்சின்றது நம்ம ஏற்கனவே ரொம்ப பாடி ஹீட் என்னும் போது அதை நம்ம சாப்பிடும்போது உடல் வந்து வெப்பநிலையை தன் சீரான ஒரு நிலையை வச்சுக்குது. அடுத்து வந்து இது லேடிஸ்க்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிகழ்ச்சியில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ஆமாங்க சார்.
கற்றாழை வந்து ஒரு மிகச்சிறந்த மருந்து. அதை டானிக்காக பயன்படுத்தும் பொழுது ஒரு டானிக் வெள்ளப்படுறதை ரொம்ப சீக்கிரம் குணமாக்கிறது. கர்ப்பப்பை சார்ந்த நோய்களை ரொம்பவும் சீராக்குது. ஏன்னா கர்ப்பப்பை சூடு தான் மற்ற அந்த ஹார்மோன் ட்ரபுளுக்கு காரணமாகுது. ஸோ அந்த கற்றாழை வந்து அந்த ஹார்மோனை வந்து இர்ரெகுலரேஷனை சரி பண்ணுது. கற்றாழை வந்து இன்னும் சொல்லப்போனால் தீப்புண்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக கற்றாழை வந்து பயன்படுது. இன்னொன்று வந்து இதெல்லாம் தெரிஞ்சுது, ஓரளவு எல்லாம் தெரிஞ்சுது.
ஓகேங்க சார்.
ஒவ்வொரு மொழிக்கும் தெரிந்த பகுதி எல்லாருக்குமே ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுது. இன்னொரு பகுதி என்னென்னா இந்த லீனியா ஆல்பான்னு சொல்லுவோமா, அதாவது பிள்ளை பேர் பெற்ற குழந்தை பிறந்ததுக்கப்புறம் லேடிஸ்க்கு வயிற்றுல ஒரு கோடு மாதிரி நிறைய பேருக்கு ஃபார்ம் ஆகும்.
ஆமாங்க சார்.
அதுக்கு பேர் வந்து டேர்ம் வந்து லீனியா ஆல்பான்னு பேர். பட் இந்த சோற்று கற்றாழை எடுத்து அது மேலே பூசும் பொழுதோ இல்லை அந்த கற்றாழையுடைய பகுதியை எடுத்து மேலே வயிற்று மேலே வச்சு சிறிது நேரம் கட்டும் பொழுதோ அந்த கோடுகள் வந்து நிறைய பேர் மறைஞ்சிருது. அது சில பேருக்கு அசிங்கமாக நினைப்பாங்க, அது ஒரு தோற்றம் வந்து கொஞ்சம் விகாரமாக இருக்கே அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
ஆமாங்க சார்.
அவங்களுக்கெல்லாம் இந்த கற்றாழை வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்து. அதனுடைய சாரோ அந்த கற்றாழையை வச்சு மேலே கட்டும் பொழுதோ அந்த கோடுகள் வந்து லீனியா ஆல்பான்ற கோடுகள் வந்து மறைந்து ஒரு நல்ல உபயோகமான மருந்தாக அவங்களுக்கு வந்து பலன் தருதுங்கம்மா.
சார் ரொம்ப நன்றிங்க சார்.